வீட்டுக்கு விளக்கேற்ற பெண்கள் தான். அதான் ரொம்ப அருமையாக சொன்னாங்க. மனை அறம் சிறக்க, இல்வாழ்வு சிறக்க பெரிதும் காரணம் ஆடவரின் ஆளுமை என்ற அணிக்காக வருகிறார் கவிஞர் யோசா.
நல்லதொரு பட்டிமன்றத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு முன்னதாக நான் இங்கே அருகே இருக்கக்கூடிய ஜெயகோபால் கரோடியா அரசு மேல்நிலைப் பள்ளியிலே 35 ஆண்டு காலம் ஆசிரியராக பணிபுரிந்து இங்கே நான் ஓய்வு பெற்றிருக்கின்றேன். இங்கே எங்களுடைய அருமை சகோதரர் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்கள் பள்ளிக்கு எத்தனையோ பல நலத்திட்டங்களை கொண்டு வந்து நான் இருக்கின்ற பொழுது அவர்கள் ஆலோசனை கூறி பல செய்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஆண் மகன்கள்லாம் இங்கே ஆடவர் ஆளுமையாக இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். வாழ்த்துக்களோடு வணக்கத்தோடு நான் துவங்குகின்றேன். நடுவர் அவர்களே, இன்றைக்கு இந்த பட்டிமன்றம் நம்முடைய 45வது ஆண்டு விழா எதிரணியின் சதியின் காரணமாக நடுவர் அவர்களை இங்கே கவனம் இங்கே திசை திருப்பப்படுகிறது. கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நான் இங்கே கொண்டு வர விரும்புகின்றேன். நடுவர் அவர்களே, எதிரணியின் சதியின் காரணமாக இங்கே நடுவர் அவர்கள் கவனம் திசை திருப்பப்படுகிறது. எனவே கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து நடுவர் அவர்களே எங்களுடைய வாதத்தை உன்னிப்பாக கவனிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்கள் வாதம் தாங்க பிடிவாதமாக இருக்கு.
நடுவர் அவர்களே, பிடிவாதம் அல்ல இது, இடிவாதம். இடி போன்று இழக்கக்கூடிய இடிவாதம் இது.
ஆ ஆ
இன்றைக்கு ஒரே ஒரு முதல் வெற்றி எங்களுடைய வெற்றி.
சொல்லுங்க.
இன்றைக்கு என்ன நாள் தெரியுங்களா? தந்தையர் தினம். இன்றைக்கு தந்தையர் தினத்திலே நடக்கக்கூடிய இந்த பட்டிமன்றத்திற்கு நீங்கள் எதிராக தீர்ப்பு கூறிவிட முடியுமா?
ஆ ஆ
கூறிவிட்டு இத்தனை ஆளுமைகளை தாண்டி சென்றுவிட முடியுமா?
ஆளுமையா மதிநுட்பமா?
நடுவர் அவர்களே, எதிரணியை சார்ந்த எங்களுடைய பேராசிரியர் மல்லிகா அவர்கள் வந்தார்கள்.
ஆ
தனக்கே உரித்தான எப்படி பெண்கள் எப்படி பேசுவார்கள், அதான் மதிநுட்பம். ஒன்றுமில்லாததை பெரிசாக காட்டுவார்கள். பெரிதாக காட்டி நம்ம எல்லாம் இப்படி ஆட்டி படைக்கின்றார்கள் என்று சொன்னால் அதே பாணியில இங்கே மேடையிலும் அதே பாணியில பேசிட்டு போயிருக்காங்க.
ஆ ஆ
இல்லறம், இல்வாழ்க்கை, இல்வாழ்க்கை பெரிதும் வெற்றி பெறுவதற்கு காரணம் என்று சொன்னால் காஃபி டேவை பற்றி, பிஸ்னஸை பற்றி பேசிட்டு போயிருக்காங்க. காஃபி டேல இருக்கக்கூடிய சேர்மன் அவங்க 7000 கோடிக்கு லாஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க, ஓகே. ஆனால் நாம் இன்றைக்கு எடுத்துக்கொள்ள தலைப்பு என்னவென்று சொன்னால், இல்வாழ்க்கை வெற்றி பெறுவதற்கு ஒவ்வொரு வீடும், இந்த வீடு சேர்ந்த சமுதாயம். எனவே அதற்கு யார் காரணமாக அமைகின்றார்கள்? நடுவர்கள் நாங்கள் என்ன சொல்றோம், ஒரு காலத்தில் மனதை மனம் பார்த்து காதலித்து மனம் புரிந்தார்கள். யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளில் யானும் நானும் எம்முறை அருகிலோம்
எவ்வழி எவ்வழி அடிதணும்
செம்புல பெயல் நீர் போல அன்புடைய நெஞ்சம் தாம் கலந்ததுவே. அப்ப நெஞ்சம் கலந்த ஒரு காலத்தில் திருமணம் நடந்தது. இப்பெல்லாம் எப்படி நடக்குது தெரியுங்களா? மேட்ரிமோனியல் வச்சுக்கிட்டு எப்படி புடவையில ட்ரெஸ்ஸில் எப்படி லிஸ்ட்டு பிரைஸ் லிஸ்ட்டை பார்த்து வாங்குறோமோ, மாப்பிள்ளையுடைய சம்பளத்தை பார்த்து இங்கே தேர்வு செய்கின்றார்கள் நடுவர் அவர்களே. பெண்கள் இப்போ சாதாரணமாக இல்லைங்க, லிஸ்ட்டு பார்த்து எவ்வளோ சம்பளம் வருது. நான் கேட்கின்றேன், பெண்கள் சொல்கின்றார்கள் வெற்றிக்கு காரணம் என்று சொல்கின்றார்களே, ஒத்துக்கொள்கிறேன். யாராவது ஒரு பெண் தன்னை விட குறைவாக சம்பளம், அது குறைந்த சம்பளத்தை கொண்ட ஒரு மாப்பிள்ளையை ஏற்றுப்பாங்களா கணவனாக? நீங்கள் தான் மதிய நுட்பமாச்சே, ஜெயிக்க முடியுமா? இவர்கள் பார்ப்பதெல்லாம் பாருங்க, நல்ல சம்பளம் வரணும், வீடு இருக்கணும், மாமனார் மாமியார் இருக்கலாம், வேற யாரும் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
இன்னைக்கு வரக்கூடிய பெண்கள் மிகவும் சாமர்த்தியமாக இருக்கின்றார் நடுவர் அவர்களே. அதோடு மட்டுமல்ல,
மாமனார் மாமியார் தனியாக இருக்கணும், தனி கொடுத்துரும் போயிடணும்.
இங்கே நான் சின்ன வயசுல பாருங்க, ஏன்னா ஆசிரியர்கள் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஆசிரியர்கள். எங்களுடைய அணியில பாருங்க எல்லா ஆசிரியர்கள். 5ஆம் வகுப்பு படிக்கின்ற பொழுது யாருக்காவது எவரெஸ்ட் சிகரத்தினுடைய உயரம் எவ்வளோ, நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம். எவரெஸ்ட் சிகரத்தினுடைய உயரம் யாருக்காவது ஞாபகம் இருக்குங்களா? சொல்ல முடியுமா? ஆனால் எனக்கு நினைவு இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், எங்களுடைய ஆசிரியர் 5ஆம் வகுப்பு படிக்கும்போது ஒரு ஆண் ஆசிரியர் சொல்லிக் கொடுத்தார். அப்படியே மனசுல பதிஞ்சிச்சு. என்ன சொல்லிக் கொடுத்தாருல்ல, எவரெஸ்ட் சிகரத்துடைய உயரத்தை அடையிறதுக்கு 8 8 எடுத்து வச்சா 4 8ல சேர்ந்துடலாம். அவர் சொல்லி கொடுத்து பாருங்க, 8 8 எடுத்து வச்சா 4 8ல சேர்ந்துடலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா 8 8 4 8 8848 88 48. எனவே 8 8 எடுத்து வச்சா 4 8ல மலையை எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்து விடலாம் என்ற அந்த மொழி ஒரு ஆளுமை சொல்லிக் கொடுத்தது இன்றைக்கு இன்னைக்கு நினைவிருக்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு மொழியும் அதான் சொன்னார், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, ஆனால் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று சொல்லுவார் இல்லை. அதோடு மட்டுமல்ல, ஒரு இல்வாழ்க்கை வெற்றி பெற என்ன வேணும் தெரியல. முதல்ல ஒரு சந்தோஷமா இருக்கணும், குடும்பம் சந்தோஷமா இருக்கணும். அதற்கு ஒரு வீடு வேணும். எல்லாருமே இன்னைக்கு எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு வீடு. ஆண்மகனை பற்றி சொன்னார்கள், ஒன்றும் இல்லைங்க, 60% பெண்கள் என்ன சொன்னார்கள். ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்கள் பெண்கள் தெரியலாம். ஒரு பெரிய கட்டிடத்திற்கு எப்படி இந்த அடித்தளம் கடைக்கால் வந்து வெளியே தெரியாது, ஆனால் அந்த அடித்தளம் இல்லை என்று சொன்னால் அந்த கட்டிடம் நிற்க முடியாதோ, அப்படி தன்னை மறைத்து கொண்டு அடித்தளமாக விளங்குபவர்கள் ஆண்கள். ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்தீங்கன்னா காலையில போனான்னா உழைத்து விட்டு இரவு தான் வருவாங்க, வேலைக்கு போயிட்டு சம்பாதித்து கொண்டு.